உங்கள் தண்டாமரை பாதத்தில் உங்கள் தங்கையாலும் வந்தனம் வந்தனமே.
போகலாம், ரொம்ப லேட் ஆகும்.
அண்ணா குண்டாலா தேவருக்கே அண்ணா குடை தீர்த்த மாயவரே மாயவரே.
ட்ரம்மே காணோம்.
இந்த வந்தார் குழலி என்னை
வரவழைத்த விதம்
வரவழைத்த விதம் உரைப்பி.
விதம்.
அண்ணா, இன்று நாள் தினத்திலே இதுகாலம் மட்டுமல்லாமல் இன்று நாள் தினத்திலே தங்கை சுபத்திரையை காண வேண்டும் அப்படி என்று வரவழைப்பு கொடுத்தீங்களே, என்ன காரணம்னா?
அம்மா ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ ஐயோ
என்னண்ணா ஆச்சு? என்னண்ணா என்னண்ணா
அர்ஜுனா போவாத இருந்த வர
என்னண்ணா உங்களை சொல்றீங்க? எங்க போறாங்க?
அங்கையே சுபத்திரையே
தங்கையா சுபத்திரையா
அம்மா இங்குனை வரவழைத்த
அம்மா
சங்கதி சொல்ல மாமா வாதுதம்பணி. அம்மா யுத்தமானதோ நடந்து கொண்டு வருகின்றது.
அண்ணா, ஆமாண்ணா,
நாங்கள் எல்லோரும் காவலில் இருந்தோம்.
இருக்கீங்களா?
ஏராளமான கூட்டம் வந்தாங்க.
வந்தாங்க.
வந்து என்ன பேசுறாங்க?
என்ன பேசுறாங்க அண்ணா?
அவ திங்கள் கூலத்திலக
ஆமா, எங்க வீட்டுக்காரு.
அந்த பங்கு மந்தானக்கு மானம் எங்கலத்தில் போக இங்கு ஆச்சுதம்படி.
அண்ணா,
அப்படியா என்ன கேவலமா பேசியிருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கோபம் வராதுன்னா கம்முன்னு இருந்துருவேன்.
உங்களை
ஆனா அர்ஜுன கேவலமா பேசுறாங்க.
எங்க வீட்டுக்காரா? என் வீட்டுக்காரா?
ஆமா கேவலமா பேசுறாங்க.
உங்க மைத்துனரா?
அர்ஜுனுக்கு கோபம் தாங்கல.
தாங்கள
இந்த ஞான பரிபூரணன் மனசு வேதனை ஆகுது.
வேதனை ஆகுதா? ஞான பரிபூரணா ஐயா தீன தயாபரனே நவீன வார்த்தையால் உள்ளமா நடுங்குதையானே. அண்ணா, நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையானது என் உள்ளமானது நடுங்குது.
ஆமா, உள்ள மாணவர் அடங்கியிருந்தாலும் கூட அந்த அர்ஜுனனுக்கு யாரோட அருள் இருக்குது? வானம் பூமி
இந்த வானம் பூமி அறிய அவர் வான பரண பூண்ட
உனக்கு தெரியும் அண்ணானே.
அவர் வாழ்விஜயம் என்று உனக்கு தெரியும் அண்ணானே. அப்படி ஏற்கனவே பரமக்கடவுளிடத்திலேயே வரத்தை பெற்றவர் தபத்தை செய்து நேரிலே கண்ணால பார்த்தார்.
ஆமா,
அப்பேற்பட்ட உத்தமருக்கு வந்த தாழ்வு எதுவோ நன்னா எந்த நாதருக்கு,
வந்த அந்த
அண்ணா வந்த தாழ்வு எதுவோ நன்னா எந்த நாதருக்கு,
அண்ணா எந்த நாதருக்கு?
அண்ணா எந்த நாதருக்கு.
ஆமா
அப்பேற்பட்ட என்னுடைய நாதனுக்கு தாழ்வு வந்ததுன்றீங்களே. ஒரு பந்தானது கீழே வீசி இருந்தால் அது எப்படி துடி துடித்து எகிரி எகிரி குதிக்குமோ அந்த பந்து போல் என் உள்ள நொந்து வாடுதுன்னா
ஆமா, நொந்து வாடட்டும். ஆனா இதெல்லாம் யாரால ஏற்பட்டது தெரியுமா?
யாரால அண்ணா?
பஞ்சகா சூரியனவன் அந்த பஞ்சவர் பூண்டு சோலைய மகாசூது செய்தான் அம்மா தங்கையாரே. வஞ்சகனாய் விளங்கக்கூடிய துரியோதனானவன் வடநாட்டரசர்கள் ஏராளமான சேனைகள்.
துரியோதன்
அது யாரு?
சேனைகள் யாரண்ணா?
சஞ்சய காலிங்க சேனை.
சஞ்சய கலிங்க சேனை.
அவர் மிஞ்சிய சமர் புரிய செங்கால நோக்கி நாங்கள் போறோம் அம்மணி. அப்படி நாங்கள் சண்டை செய்வதற்காக போய் கொண்டிருக்கிறோம்.
அண்ணா நீங்க போய் கொண்டிருக்கீங்க, இருக்கிறீங்க, சண்டைக்கு போறதா காவல்ல இருக்கிறதா?
காவல்ல இருக்கிறோம். சண்டைக்கு போறதா காவல்ல இருக்கிறதா அப்படின்னு தெரியாத லோல் பட்டு நடக்கிறோம்மா.
யாரு கூட சண்டைக்கு போறீங்க?
சஞ்சய காளிங்க சார்
நான் என்ன சொன்னேன்?
வடநாட்டரசர்கள் வெண்கல ரதக்காரர்கள்.
வெங்கல ரதக்காரரா?
ஆமா,
வெங்கல ரதக்காரரை அண்ணா பங்குடன் நாதருக்கு எல்லாமே கையெழுது அண்ணாவே.
அண்ணாவே
திங்களணி ஈசனருள்
ஈசனருள்
தெய்வ வாழினாலே
தெய்வவாளினாலே
தேவத்துயர் தீர்த்தாராசே அண்ணாவே அண்ணா.
அதான் பையில்ல வேற கணக்கு நோட்டு பை.
அப்பேற்பட்ட 60,000 வெங்கடக்காரன் சொல்றீங்களே, கைலாய பரமனை காண போனார் சொன்னேன் வீட்டுக்காரர் அர்ஜுனன் மைத்துனர்.
ஆமா, சென்று செய்து
அங்கே சென்று தபத்தை செய்து பசுபதை கணையும் சிகமுகவாளையும் கருத்திலே பெற்று நேராக தேவலோகம் அடுத்து அவர்களுக்கு இக்கட்டு கொடுத்து வந்த நிவேத கால கௌசலம் 3,60,000 பேரை சுரக்காய் அறுப்பது போல இமை பொழுதுல அறுத்து தள்ளினாரு.
ம் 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 அப்போ நான் சித்து வித்து பேசுறேன்னா
அப்பொழுது ஆமா, நான் நீ என்ன பேசுற? சித்து வித்தை அறிய அண்ணா உந்தனுக்கு தெரிய, சித்து வித்தை எல்லாம் எனக்கு தெரியும். என்ன நடந்ததுன்னு தெளிவா சொல்லு.
ஒன்றும் இல்லை, நாங்கள் காவலில் இருக்கிறோம்.
நீங்க காவல்ல இருக்கீங்க.
நேற்று துரோணாச்சாரி சபதம் வீரபாஷை கூட்டிட்டு போனான். நாளை 13ஆம் நாள் சபையில் சண்டையில் தருமனை பிடித்து வந்து உன் கண் எதிர அரங்க பூஜை செய்கிறேன்.
சரி போனாங்க. இது 105 பேருக்கும்
மூத்தவராக இருக்கும் தர்மராஜாவை பிடிச்சும் போய் நான் அரங்க பூஜை செய்கிறேன் அப்படின்னா கழுத்தை வெட்டிடுறேன் அப்படின்னு துரோணாச்சாரி நேற்றுக்கிட்ட சபதம்.
தர்மராஜாவை. அது யாரு? வெட்டுறான். சாதகம் பிரகாரம்
அதன் பிரகாரம் துரோணாச்சாரி இன்னைக்கு இங்க வந்தாலும் வரலாம், வந்து போயிருந்தாலும் போயிருக்கலாம்.
வந்தாலும் வரலாம், போயிருக்கலாம்.
அதனால நாங்க காவல் இருக்கிறோம்.
நீங்க தானே காவல் இருக்கீங்க. நாங்க 4 பக்கமும் 4 திசைக்கு 4 பேர் சண்டைக்கு போகணும்.
நாங்க சண்டைக்கு போகணும். அதனால ஆனால் என் தங்கையரே உனது நாதன் மானத்தை காக்க வேண்டி மல்லுக்கு ஏகி விட்டார். போன சபதம் போலே சூரன் துரோணாச்சாரி தானவன் தருமன் தன்னை தன்னைய விடுத்து செல்லுவார். ரத கொடி கம்பத்தி துரியன் முன்னில கொல்லுவான், முன்னில விட்டு கொல்லுவான். தெரிவித்த பிரகாரம் நாங்கள் யுத்தத்திற்கு சென்று விட்டோமே ஆனால் நாங்கள் நின்ற வழி அங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
பிரகாரமும் சென்று விட்டீங்கன்னா நின்ற வழி அந்த வாயிற்படியில காவல் யாரும் இல்ல.
அந்த வழியாக துரோணாச்சாரி உள்ளே புகுந்து தருமனை பிடித்து துரியன் முன்னிலே கொண்டு போய் அவன் சிரசை வெட்டி விட்டானே ஆனால் கண்ணியுடனே நால்வர் காலில் பலி சேர்வாரம்மா.
புகுந்து கொண்டு போய் ஆனா
உன்னிட மாங்கல்யா உடனே இழப்பாய் அம்மா.
என்னன்னா சொல்றீங்க?
ஐவர் ராஜாக்கள் மூத்த தருமனை கொண்டு போய் சிரசை வெட்டி விட்டார்கள்.
ஐவராஜாக்கள் கொண்டு போய் வெட்டி விட்டார்களே, ஆனால்
ஆனால் மற்ற நால்வரும் தன்னைத்தானே இறந்து விடுவார்கள்.
இறந்து விடுவார்கள்.
அதிலே ஒருவன் அர்ஜுனன். அர்ஜுனன் இறந்து விட்டால் நீ மாங்கல்யம் இழக்க நேரும்.
இறந்து விட்டால்
நான் எத்தனை ஆட்ட மாட்டேன் வித்து, நான் எத்தனை ஆட்ட மாட்டேன் வித்து உனக்கு போட்டி போடுறது அம்மா.
என்னுடைய அண்ணா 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 ஐயா அண்ணா, இது என்ன காரணம்?
புண்ணாகுதேங்க ஐயா அண்ணா இது வெண்ண
அண்ணா கோவிந்தா நாராயணா, அண்ணா இது என்ன காரணம்? உன்னாகுதே மனம் மாறணும். அண்ணா ஒன்னாகும் இவர்கள் மாண்டு மடிந்தாலே பின்னாலே எனக்கு என்ன சுகம்? அண்ணா, ஐந்து தலை நாகத்தை போல இவராஜாக்களும் ஐந்து தலை நாகத்திற்கு நடுசிரம் எப்படி உள்ளதோ அதே போல நடுபிறந்தோர் எங்க வீட்டுக்காரு அவரானது இறந்து விட்டால் எனக்கு என்ன சுகம்னா?
அம்மா இறந்து விட்டால் எனக்கு என்ன சுகம்? அம்மா சுகம் உண்டு சொல் மொழி போல எந்த சோதரி நீ நடந்தாலே, எந்த சோதரி நீ நடந்தாலே. இந்த அண்ணன் சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டு நடப்பாயானால் உன் பொட்டும் பூவும் பட்டும் மாங்கல்யமும் நிலைச்சு இருக்கும்.
அண்ணா மாங்கல்யமும் என் மாங்கல்யம் நிலைக்க வேண்டுமானால் என் பதியாகிய மன்னவர் உயிருக்கு எந்த பாதிப்பு வரணும்னா என்ன வேணாலும் செய்வேன்.
ஆமா. ஆறாம் கம்ன்றா
நான் என்ன வேணாலும் செய்வேன். நான் சொல்லுங்கண்ணா,
போட்டோம். நான் என்ன சொல்றேன், நான் ஒரு வார்த்தை சொல்றேன்,
யாரும் கொல்லையில் பேடுறோம் டேய்.
என்ன வார்த்தைன்னா
அதை கேட்டு நடப்பாய் ஆனால் கண்டிப்பா உனக்கு மாங்கல்யம் நிலைக்கும். அது எப்படின்னு கேளு.
சொல்லுங்கண்ணா. எப்படி அண்ணா?
அந்த பேர் நெஞ்சிலே இருக்குதுமா.
இன்னும் நெஞ்சிலே தான் இருக்குதா?
நீங்க யுத்தத்துக்கு அவங்க கூட போயிட்டீங்கன்னா இந்த வாயில் வெற்றிப்படியா வெற்றா இருக்கும்.
ஆமா, காவல் வைக்கணும்.
அங்க ஒரு ஆளு காவல் வைக்கணும்.
அது யாரு காவல்?
அது இருந்தா இருந்தா நீ காவல் இரா, எங்க வீட்டுக்காரர் போட்டோம்.
இன்னுமா அந்த
நான் காவல் இருக்கணுமா, அவங்க வீட்டுக்காரர் போகணுமா? அவர் ரதத்தை ஓட்டுவாரா சண்டை போடுவாரா?
ஆமா, நான் இது யோசிக்கணும். இல்ல நான் காவல் இருக்கட்டா?
ஆமாட்டாப்பா.
நீயா? ஐயோ உன் காவலை நான் பார்த்தேனே.
இரு வரோம்.
ஏங்க ஏங்க
ஏன் ஏம்மா?
நீ காவலுக்கு போறியா?
நான் போகிறேம்மா.
இரு இரு, இவர் காவல் தானே.
ஆமா.
வீடூர்ல ஒரு காணி மல்லாட்டை போட்டிருந்தாரா?
மல்லாட்டை போட்டிருந்தாரு.
ஒரு 15 மூட்டை விளைஞ்சதும்மா.
விளைஞ்சது
அந்த 15 மூட்டை நல்லா சரக்கா காஞ்சி அது கொஞ்சம் ஆலைக்கு எடுத்து போய் உடைக்கிற நேரம் அது தான் பார்த்துருந்து ரைட்டு.
காஞ்சு உடைக்கிற நேரம்
அந்த ராத்திரி 15 பேர் வந்தானுங்க திருட்டு பசங்க.
15 பேர்
இதில் 14 பேர் அவன் அவன் மாற்றி மாற்றி தூக்கினாங்க.
தூக்கினாங்க.
கடைசி ஒரு ஆள் வந்தான்.
யாருன்னா
அவன் வந்தான் திருட்டு பையன் தான்.
எட்டு போகிறோம்னா?
திருட்டு பையன் வந்துட்டான்.
அந்த 5 பேரில் ஒரு ஆள் ஒரு மூட்டை இருக்குது, அவனால் தூக்க முடியல.
5 பேர்ல வந்தான். இருக்குது, தூக்க முடியல.
இவர் தூங்கி இருந்தவர் எழுந்து காவல்
இவர் தான் காவலுக்கு படுத்துக்கிறாங்க.
ஆமாம், நான் தான்மா.
படுத்துங்கிறாரு. தூங்கி இருந்தவர் எழுந்து அந்த மூட்டை தூக்கி அவன் தலை மேலே வச்சு நீ போய் வாடான்னு அனுப்பிவிட்டாரு.
போய் வாடா அப்படின்னு அனுப்பிச்சிட்டேன்.
ஏன்டா ஏன்டா என்னடான்னு கேட்டா, நானும் தான் கத்தி வச்சுன்னு காவல் வச்சிருந்து படுத்திருந்தேன், அவனுங்க தான் அந்த கத்தி பெரிய கத்தியா இருந்தது, அதனால மல்லாட்ட போனா போகுது அப்படின்னு தூக்கி அனுப்பிட்டான்.
அப்பேற்பட்ட உத்தமனா நீ கேட்டா பெரிய கட்சி போகுது.
ஆமாம்மா.
இவனை போய் காவல் இருக்கணும்னு சொல்றியே, யாரை காவல் வைக்கணும் தெரியுமா?
யார காவல் வைக்கணும்னா
அம்மா மிகுபால தீரனா வீரவாலவி மன்னன் கடமையுடன் காவல் தர்மர்க்கு வைத்தாரே. தருமருக்கு காவல்.
தருமருக்கு காவல்.
ஆமா.
யார வைக்கணும்?
உன் புள்ள அபிமன்னனா?
அபிமன்னனியா?
ஆமா.
என் பிள்ளையா?
ஆமா.
அண்ணா கோவிந்தா!
அப்படியே கிட்ட வாங்க.
அண்ணா தர்மருக்கு காவல் வைத்தாலே
வந்தாரே.
அந்த தனுர பகவானாரும் வந்தாலே
எங்க சிறுவனாலாகும்
அண்ணா ஒரு தண்ணியில சிறுவனாலாகுமோ?
மரியாதை
வருங்கால மரியாதை மைந்தனா. அண்ணா அண்ணா, ஐயோ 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 ஐயோ, என் பிள்ளைய.